எதற்காக உங்க மனைவி எல்லாம் பக்திமான் அப்படின்னு நீங்க சொல்றீங்க?
நீங்கள் இப்போ சொன்னீங்க சார், மாட்டிக்கிட்ட கணவர்கள்ண்டு. நான் மாட்டி 8 வருஷம் ஆச்சு.
ஆ
மேரேஜ் ஆகி 5 மந்த் ஆகுது சார்.
ஆ
எனக்கு தெரிஞ்சு வாரத்துக்கு 3 நாள் கோயில். நான் வந்து விவசாயம் பண்ணுறவன்.
ஆ
எனக்கு அங்கே போனால் தான் பொழப்பு. என்னையை விட்டு சாயங்காலம் கூப்பிட்டு போயிடுவாங்க, காலையிலையும் கூப்பிட்டு போயிடுவாங்க. நான் 2 நேரம் அங்கே இருந்தால் காட்டை போய் பார்ப்பேன், இதை பொழப்பு பார்க்க முடியும்னு கேட்பேன் சார். லவ் பண்ணும்போது கூட்டு சுற்றினல, இப்போ வா.
ஆ
ஆனால் சாமி கும்பிடுக்காக போகல நான். ஏன்னா நம்ம மாட்டிக்கூடாதுன்ட்டு கோயிலுக்கு போனோம்.
ஆ
இப்போ அதே அவங்க ப்ளஸ் பாயிண்ட் எடுத்தாங்க. நான் அங்கே போய் சாமி கும்பிட்டேன், நீ தானே கூட்டு போய் பழக்கினேன், இப்பயும் கூட வா. ஏன்னா லவ் பண்ணும்போது தெரியலைங்க சார்.
ம்
எங்கள் ஊருக்குள்ளே அந்த சிட்டி சைடில் இருக்கிற மாதிரி சினிமா தேட்ரு அப்படிலாம் இருக்காது சார். தேனினாலேவும் ஆறு, ஏரி, கோயில் அந்த மாதிரி நிறையா இருக்கும் சார். அப்போ எங்களுக்கு போகிறதுக்குன்னா கோயில்லையே சாப்பாடு போட்டுருவாங்க.
ம்
அப்படியே அதுவே ஒரு அவுட்டிங் மாதிரி ஆயிரும்ல சார்.
ஆமாம், ஹோட்டலுக்கு போக தேவையில்லை.
ஆ ஆ பிரசாதம் போட்டுருவாங்க.
செலவு மிச்சம். ஆமாம். இல்லை இல்லை, எனக்கு கேள்வி என்னன்னா, கடவுள் நம்பிக்கை லவ் பண்ணும்போதே அதிகமாக இருந்துச்சா, கோயிலுக்கு கூட்டு போய் பழக்க பழக்க அதிகமாகிடுச்சான்னு கேட்குறேன்.
போகும்போது பாதியில தான் சார் நம்பிக்கை வந்துச்சு. ஏன்னா இவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆர்மி வேலைக்கு போகணும்னு சொல்லி இருந்தார். இதே மாதிரி வேலைக்கு தான் போவார். போகும்போது காலில் ஆக்சிடென்ட் ஆகி ஃப்ராக்சர் ஆகி பிளேட் வச்சுருக்காங்க. நீ எனக்கு வேணாம் அப்படிலாம் சொல்லிடுவார் சார்.
ம்.
கஷ்டமாயிரும். இப்போ நான் தான் போய் டெய்லியும் போய் விளக்கு போட்டு கோயிலுக்கு போய் அப்படிலாம் வேண்டிப்பேன். வேண்டினால இவருக்கு இப்போ நல்லா நடக்கிறாரு சார். எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை போதும்.
அவர் ஏன் வேண்டான்னு சொன்னார் திடீர்னு?
நான் நடக்க மாட்டேன், நீ போய் நல்ல பையனை பார்த்து கல்யாணம் முடிச்சுக்க, நீ நல்லா இரு அப்படின்னுவார்.
ஆ.
அது எப்படி சார் விட்டுட்டு போக முடியும்?